முதல்லங்க ஒவ்வொரு வருடமும் National Crime Records Bureau NCRB வந்து ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணுவாங்க. அது accidental and suicide report release பண்ணுவாங்க. அதே மாதிரி கிரைம்ஸ் இன் இந்தியான்னு ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. 24 வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஒவ்வொரு வருஷமும் எந்த மாநிலத்தில் அதிகமான கிரைம்ஸ் இருக்கு, எந்தெந்த மாநிலத்துல வந்து கன்விக்ஷன்லாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல பார்க்கும் பொழுது பெர் கேபிட்டா 7.4ல அதிகமா இருக்கிறது வந்து யூபி தான். யூபி தான் நம்பர் 1ல இருக்கு. அதுக்கப்புறம் அருணாச்சல் பிரதேஷ் 5.4 பெர் கேபிட்டா இன்கம் பொறுத்த வரைக்கும். ஸோ யூபியில வந்து அதிகமான கிரைம்ஸ் இருக்குன்னு தெரியும் நமக்கு. யூஸ்வலாவே நமக்கு மாநிலத்தை பத்தி பேசும் பொழுது அதிகமான கிரைம்ஸ் இருக்கிற ஒரு மாநிலமாக இருக்கு. அந்த மாநிலத்துல வந்து அது பழைய, நான் சொல்றது இப்போ கிடையாது. நீங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்து அகிலேஷ் யாதவ் ஆட்சி காலத்துல இருந்து, அவங்க அப்பா ஆட்சி காலத்துல இருந்து நிறைய கிரைம் ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற மாநிலமாக யூபி தொடர்ச்சியாக இருக்கு அப்படிங்கறத பார்க்கணும். இப்ப இதுல ஒரு நல்ல விஷயம் நான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கிறது, இந்த பேர் ஆபரேஷன் கன்விக்ஷன். நீங்க வந்து கன்விக்ட் பண்ணணும், என்னென்ன கிரைம்ஸுக்கு வந்து நம்ம ஒரு கன்விக்ஷன் ப்ராப்பரா வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அந்த காட்டுகிற அந்த முனைப்பு ரொம்ப முக்கியமானதை நினைக்கின்றேன். ஏன்னா நம்ம தொடர்ச்சியா ஒரு லாலஸ் ஸ்டேட், அது வந்து அதிகமான கிரைம்ஸ் நடக்கும், அங்கே நிறைய ரவுடிஸ் இருப்பாங்க, குண்டாஸ் இருப்பாங்க, அங்கே வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் நடக்கும், பாலியல் குற்றங்கள் நடக்கும். இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு அரசாங்கம் வந்து அந்த மாதிரி முன்னெடுப்பு நடத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 2 வருடங்கள்ல எல்லா விதமான கேசஸுமே பண்ணிருக்காங்க. ரொம்ப முக்கியமா அவங்க சொல்லிருக்கிறது, இது வந்து ஏதோ பெட்டி அஃபண்டர்ஸ் மட்டும் கிடையாது, சின்ன சின்ன திருட்டு வழக்குகள், குற்ற வழக்குகள் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. ஆர்கனைஸ்டு மாஃபியாவா இருந்த ஒரு 69 மாஃபியால கிட்டத்தட்ட ஒரு 29 மாஃபியாவை காலி பண்ணிருக்காங்க, அதாவது கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய வந்து இந்த மாஃபியா கேங் தான் வந்து நம்ம அந்த ட்ரக்ஸ் சப்ளையா இருக்கலாம், கன்ஸாக இருக்கலாம், நிறைய வந்து அந்த ஆர்கனைஸ்டு கிரைம் பண்றது இந்த மாஃபியா மாதிரியான ஆட்கள் தான் அப்படிங்கிறது ஒன்று சொல்லிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறேன். அதே மாதிரி நீங்க வந்து போக்சோ வழக்குகள் எல்லா வழக்குகள்லையுமே அந்த அதிகமான அதுல வந்து அந்த ரேட் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1,14,029 ஐடென்டிஃபைட் கேசஸ்ல 74,000 கேஸ் டிஸ்போஸ் பண்ணிட்டு 69,422 கேஸ்க்கு வந்து கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுல 68 கிரிமினல் வந்து டெத் சென்டென்ஸ், நீங்க வந்து தூக்கு. 8,172 கிரிமினல்ஸ்க்கு வந்து வாழ்நாள் ஆயுள், லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட். 20 வருடங்களுக்கு மேல வந்து 1,453, 20 வருடங்கள் குறைவா வந்து 87,465 பேருக்கு வந்து இத்தனை பேருக்கு இந்த வழக்குகளில் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாராட்டப்பட வேண்டிய விஷயமா தான் பார்க்கின்றேன். ஒண்ணு. இன்னொன்று அதே மாதிரி இந்த ஆர்கனைஸ்டு மாஃபியால 69 மாஃபியால 29 மாஃபியாவை காலி பண்ணிருக்காங்க. நோட்டோரியஸ் கிரிமினல்ஸா இருக்கிறவங்க எல்லாம் காலி பண்ணிருக்காங்க. போக்சோ ஆக்ட்ல கிட்டத்தட்ட நீங்க வந்து அந்த 68 டெத் பெனால்டி சொன்னேன் இல்லையா, அதுல வந்து 7 வந்து போக்சோ ஆக்ட், மீதி வந்து 48 ஹீனஸ் கிரைம்ஸ் இருக்கு. சோ அந்த போக்சோ ஆக்ட்லயுமே ஒரு முக்கியத்துவத்தை காட்டுறாங்க அப்படிங்கறது காமிக்குது. இது ஏன் சொல்றேன்னா, பல நேரங்களில் நம்ம இங்க வந்து தமிழ்நாட்டெல்லாம் பொறுத்து பேசுற போது, இல்ல இந்தியாவை தொடர்ச்சியாக பேசும்பொழுது போக்சோல வந்து கன்விக்ஷன் ரொம்ப ரொம்ப போரா இருக்கு. போக்சோல வந்து நீங்க சில டேட்டாலாம் படிக்கும் போது ஒரு 20% கன்விக்ஷன் கூட கிடையாது. நிறைய இப்ப தமிழ்நாட்டை ரீசெண்டா ஒரு ரிப்போர்ட் படிச்சேன், அதுல வந்து ஒரு 1600 வழக்குகள்ல கிட்டத்தட்ட ஒரு 800 வழக்குகள்ல வந்து போக்சோ கன்விக்ட் ஆகாம வெளியே போயிடுறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இப்போ போக்சோலையும் இவங்க ஒரு முன்னெடுப்பு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாராட்ட வேண்டிய விஷயமாக தான் பார்க்கிறேன். அதுல வந்து இந்த ஏன்னா இந்த போக்சோ வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பல நேரங்கள்ல இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு சென்சிட்டிவா அதை ஹேண்டில் பண்றாங்களா, அதை அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கரெக்டான டயத்துல எடுக்கிறாங்களா, அதை ஒழுங்கா விசாரிக்கிறாங்களா, அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளவு சீக்கிரமாக அதுல இருந்து விடுபடுவதற்கு நீங்க அந்த வழக்கை எவ்வளவு துரிதமா நடத்தி முடிக்கிறாங்களா அப்படிங்கறது ரொம்ப முக்கியமான சென்சிட்டிவான விஷயங்கள்.
சென்சிட்டிவிட்டியே இன்னும் நம்ம வந்து சரியாவே ட்ரைனிங் கொடுக்கலன்றது தானே நம்ம நிறைய வழக்குகள் இப்ப
நிறைய நிறைய வழக்குகள், ஆமா நிறைய வழக்குகள். இன்னும் சொல்ல போனா இப்ப தமிழ்நாட்டுல அந்த கேஸ் படிக்கும்போது சொல்றாங்க, நீங்க வந்து அந்த அந்த குழந்தை வந்து ஒரு கடுமையான பாதிப்புக்கு உள்ளா இருந்தா அந்த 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 குழந்தை போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸையும் கொடுத்து அனுப்பணும். நீங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸோட அனுப்பணும், அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்பணும். நம்மளோட காவல்துறையில பல நேரங்கள்ல அந்த ட்ரெஸ்ஸை வந்து கழட்டி வச்சுட்டு வேற புது ட்ரெஸ் போட்டெல்லாம் அனுப்புறாங்க. அவங்க அவங்க வேற பாயிண்ட்ல யோசிக்கிறாங்க. பட் ஆனா இது வழக்கின் தன்மையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு எவிடன்ஸ். இது அந்த எவிடன்ஸை கூட கொடுக்க மறந்துடுறாங்க. அதே மாதிரி தேவையில்லாம பல நேரங்கள்ல எந்தெந்த பேப்பர்ஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு அனுப்பணும், எந்தெந்த எவிடன்ஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு அனுப்பணும், எதை எங்க அனுப்பணும் தெரியாம புரியாம சில முழிச்சிட்டு இருக்காங்க. சார்ஜ் ஷீட் போடுறதே இல்லை. நீங்க ஒரு ரொம்ப சீரியஸான வழக்கு, அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு நீங்க சார்ஜ் ஷீட் போடாத காரணத்தினால லட்சக்கணக்கான வழக்கெல்லாம் டிராப் பண்றோம்னு போய் போலீஸ் சொன்னாங்க. அது பல தடவை நான் பேர்கள் காட்டி பேசுறீங்க, போலீஸ் சொன்னாங்க. அப்ப கோர்ட் ஒரு கேள்வி எழுப்புச்சு, காவல்துறை மக்களுக்காக வேலை செய்கிறீர்களா அல்லது நீங்க வந்து ரவுடிகளுக்காக வேலை செய்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. லட்சக்கணக்கான சார்ஜ் ஷீட் போட முடியல, சார்ஜ் ஷீட் போட்டவங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி அதெல்லாம் மாறணும் அப்படின்னா மெயினா நம்ம எப்பொழுதுமே சொல்றது, நீங்க வந்து இப்ப சார் சொல்லும் போது கோர்ட் ஒரு பார்ட்டு, போலீஸ் ஒரு பார்ட்னர். காவல்துறை தங்களோட கடமை நாங்க செஞ்சுட்டோங்க, நாங்க வந்து சார்ஜ் ஷீட் வரைக்கும் போட்டு முடிச்சிட்டோம், இனிமேல் காவல்துறை இனிமேல் அரசு தரப்போ இல்ல எதிர் தரப்போ வந்து வேணும்னே இந்த வழக்கை இழுத்தடிக்கிறாங்கன்னா ஓகே ரைட், காவல்துறை எங்க கடமை சரியா செஞ்சிருச்சு. இங்க பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, ரொம்ப சென்சிட்டிவான கேசஸ்ல தான் காவல்துறை எவ்வளவு விரைவாக சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியுமோ தாக்கல் செய்கிறார்கள். பல நேரங்கள்ல இன்னும் 120 ஸ்டேட்மெண்ட் வாங்கல, மேஜிஸ்ட்ரேட் ஸ்டேட்மெண்ட் வாங்கல.
இப்ப 45 நாள்ல ஒரு வழக்கு முடிஞ்சுதே, நம்ம பார்த்தோமே. வந்து நம்ம அண்ணா பல்கலைக்கழக வழக்கு வந்து 45 டேஸ்ல முடிச்சு கொடுத்துருக்காங்கல்ல.
ஏன்னா ஒட்டுமொத்த மீடியா போக்கஸும் அதுல இருந்துச்சு. அதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு திமுக காரரா இருப்பாரா அப்படின்னு, அந்த அவரே திமுக காரரா அப்படிங்கிற ஒரு கேள்வி பலமாக எழுந்தது. இதெல்லாம் இருக்கும் பொழுது அதே நேரத்துல அந்த அந்த வழக்கு அவசர அவசரமா முடிச்சு சொன்னது அந்த சாருங்கிறது யாரும் இல்லை அப்படிங்கிறத அந்த பாயிண்ட் எப்படியாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆகணும். அது மீறி ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்துருங்கிற அளவிற்கு அதுல அது அரசியல் காரணங்களும் அதுல இருந்தது. ஒரு பக்கம் அரசியல் காரணங்களும் ஒரு பெரிய அழுத்தம் இருந்தது. நீங்க அந்த மாதிரியான சென்சிட்டிவ் நீங்க ஒண்ணு இல்லைங்க, தஸ்வந்த் தானே அந்த பையன் ஒருத்தன் வந்து ஒரு பாலியல் குற்றத்துக்காக உள்ள போறான், அவனுக்கு சார்ஜ் ஷீட் போடாம ஜாமீன்ல வெளியே விடுறாங்க. வெளியே வந்து அவங்க அம்மா கொண்டுட்டு போனான். இதை நம்ம பார்த்து தானே இருந்தோம். எவ்வளவோ வழக்குகள்ல நீங்க ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு ஒரு கடுமையான பாலியல் குற்றவாளி அவன் வெளியே வர 90 நாள்ல வெளியே வர்றான், எப்படா நீ வெளியே வர, அவ்வளவுதான். கோர்ட் என்ன சொல்றது, 90 நாள் மேக்ஸிமம் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவனை வெளியே விட்டுரு. சார்ஜ் ஷீட் போட முடியாது, சார்ஜ் ஷீட் போட, சார்ஜ் ஷீட் நாங்க போடுறதே கிடையாது, ஸ்டேட்மெண்ட்டே நாங்க வாங்குறது கிடையாது. நாங்க சென்சிட்டிவான வழக்குகளே அழுத்தம் இருக்கு, பிரஷர் இருக்கு, தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் பேசுறாங்க, மீடியா பேசுறாங்க, இதை பார்த்து எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கிறாங்க, இதனால நமக்கு ஒரு கெட்ட பேர் ஆகுதுன்னு நினைச்சா மட்டும்தான் காவல்துறை விரைந்து அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பல காவல் நிலையங்கள்ல இந்த சார்ஜ் ஷீட் போடுறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க, அதெல்லாம் நாங்க எப்படிங்க போடுறது அப்படிங்கிற ஒரு பார்வை தான் பொதுவாக இருக்கின்றது. அந்த பார்வை மாறணும். ஏன்னா ஒரு மாநிலத்துல நீங்க சட்டம் ஒழுங்கு, காவல்துறையும் நீதித்துறையும் சரியாக இருந்தார்கள் என்றால் 50% பிரச்சனையே வராது.
இவங்க ரெண்டு பேரும் சரியா இல்லைன்னா நிறைய பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அதுதான் பல மாநிலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நிச்சயமா வேலை செய்யலாம். ஆனா ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இந்த டேட்டா வந்து கொடுத்தது பிரஸ் ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்காங்க. இது வந்து காவல்துறை பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதை நம்ம என்சிஆர்பி டேட்டாவோட கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா சில நேரங்கள்ல என்சிஆர்பி டேட்டாவோட பார்க்கும்போது மிஸ்மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆக்சிடென்டல் டேட்டாலாம் அப்படி நிறைய ஆச்சு. நிதின் கட்கரி சொல்றாரு, நாங்க கொடுக்குற டேட்டா ஒண்ணு, அவங்க கொடுக்குற டேட்டா ஒண்ணு, இதே மாறுதுன்னு சொல்லி கேட்கின்றார். அந்த மாதிரியானதெல்லாம் இல்லாம இது உண்மையான ட்ரூ டேட்டாவா இருக்கணுங்கிற மட்டும் தான் என்னுடைய ஒரு பார்வையாகவும் இருக்கு. சேர்த்து நான் பதிவு செய்யறேன்.